வணக்கம் எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் எவ்வாறு இருக்க போகுது, நம்ம வாழ்க்கை முறை எவ்வாறு மாறும்? ஏன்னா குரு பகவான் நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி, அவர் ஏற்கனவே எட்டாம் இடத்துல சம்மந்தப்பட்டிருக்கார். நிறைய பேருக்கு வருமானம் குறைவு என்று சொல்லக்கூடிய அமைப்பு பெற்றிருக்காங்கல்ல. எல்லாருமே நினச்சிட்ருக்காங்க, எல்லாரும் ஆண்டுதோறுமே குரு பகவான் நேராகவே ஒரே நேர்கோட்டில் இருப்பாங்க. எல்லாரும் எண்ணி பார்க்கின்ற தன்மை என்பது நாம் வீட்டில் வேணால் எடுத்து வந்து வச்சுக்கலாம், அதான் பண்ண முடியும். குருவை நாம் வீட்டில் ஒன்றா வச்சுக்கலாம். குரு சார்ந்த விஷயங்கள் நாம் நேரடியாக வைத்து கொள்ள வேண்டும். ஏன் அதை சொல்லியிருக்காங்க, குரு பார்க்க கோடி நன்மை என்று சொன்னாங்க. சித்தர் பெருமானங்களை வணங்குறது, சித்தர் பெருமானங்கள் படத்தை வைத்து நாம் நேர்கொண்டு நம்மளை நேர்கொண்டு பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் வைத்து கொண்டால் கூட நம் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை பெறும். இறைவன் நிறைய விஷயத்தை நம்ம பிரபஞ்சத்தில் மொத்தமாக தான் கொடுத்துருக்கான். அதை நாம் எடுத்துக்கிறதுக்கு பொறுத்து தான் சுவாமி. இப்போ எல்லாருமே குரு பகவான் எட்டில் போயிடுச்சு, எனக்கு தர்ம சங்கடமான காலம், தேவையில்லாத விரயம், இதுமாதிரி எல்லாத்தையும் பேசுறதை விட நாம் ஏன் இந்த நாணத்தை பெறவில்லை? நாணத்தை பெறுகின்ற ஆட்கள் தான் நாம். காலபுருஷ தத்துவத்துக்கே எட்டாம் இடம். எல்லா நாணத்தையும் இறை ஈஸியாக பெற்றோம். நாங்களாவது ஜோதிடத்தை குருமார்கிட்ட படித்து கிடிச்சு வந்துட்டு நொந்து நூடல் சாய் அனுபவம் பெற்று வாழ்க்கை தரத்தில் இப்படிலாம் சொல்லணும், சொல்லக்கூடாத வார்த்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து சொல்கிறவங்க நாம். ஜோதிடமே படிக்காமல் இறை நாட்டம் கூட இல்லாமல் சாதாரணமாக வெளிப்படையாக பேசினாவே அவங்க பேசினாவே ஜோதிடமோ இல்லை சித்தர் பெருமான் போல நாணத்தை பெறுகின்ற அமைப்பும் சாதாரணமாக கொடுத்த கொள்கையை எதிரானா விருச்சிக ராசிகள். லக்கு நிறைய பேருக்கு உண்டுடானா இவங்களுக்கு தான் உண்டு. அந்த லக்கு இப்போ தேடி வருது. ஏன் இம்மா தூரம் பேசுனதுக்கான காரணமே இந்த லக்கு வருகின்ற மாதமாக லக், இந்த லக்குன்னு நம்ம ஜாதகத்தில் போட்டிருப்போம், லா அப்படின்னு போட்டுருவோம், லக்னம், அது பேர் லக். லா என்றாலே லக்ஷ்மி கடாட்சம், லக். அந்த இடத்துல ஒரு கிரகம் இருந்தாலே திக்பலம் பெறும்ட்டான். குரு நின்றால் திக்பலம் பெறும், சூரியன் நின்றால் திக்பலம் பெறும், சுக்கிரன் நின்றால் புதன் சுபர் என்று சொல்லக்கூடிய எல்லாரும் நின்றால் திக்பலம் பெறும். அங்கே செவ்வாய் நின்றால் அதை விட திக்பலம். அதாவது எப்படி சொல்றதுன்னா முறியடிக்க முடியாத ஒரு போராட்ட வீரனாகவும் பெரிய தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடியவனாக இருப்பான். யாராலையுமே அவனுக்கு சிம்ம சொப்பனமாக திகழக்கூடிய நபராக மாறுவாங்க. அந்த காலம் இப்போ வருது. காரணம், பத்தாம் தேதி பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் குரு பகவான் அதிசாரத்தம் பெற்று கடகத்தில் அமர்ந்திருந்து இதுவரைக்கும் மிதுனத்தில் அமர்ந்திருந்தார். இப்போ அதிசாரம் பெற்று குரு பகவானுடைய அஞ்சாம் பார்வையாக நம்ம ராசியை பார்க்குறதும், நம்ம வாழ்க்கை தரத்தில் கம்யூனிகேஷன் இல்லை, தொடர்பு இல்லை, நம்மளுக்கு வாழ்க்கையில் எதுவுமே சரியாக அமையலை அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய புகழினை தருகின்ற அமைப்பாக ஐந்தாம் இடத்தை பார்க்க போகுது.
ஐயா, உங்கள் வாழ்க்கை தரம் உயரக்கூடிய காலம் வந்துவிட்டது. இந்த கோச்சார ரீதியாக என்னென்ன தடையாக நின்னதோ, வரவு வரவு சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனைகள், அதாவது சந்தேகப்படுவது என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போது சந்தேகமெல்லாம் முறியடிக்கப்படும். விரைவாக திரும்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வரத்துக்கான காலம் வந்து கொண்டிருக்குது. விருச்சிகம் என்று சொன்னாலே ஒரு மறை என்று சொல்லக்கூடிய அமைப்பு பெறுவது. அதுக்கு தேலை தான் கொடுத்துருக்காங்க. கொட்டுகின்ற தேள் போல வாருகின்ற வாழ்க்கையாக மாறுது. விஷத்தன்மையோட வாழ்வாகத்தில் பின்னாடி கொடுத்துருக்கான் இல்லை, கொடுக்க முன்ன கொடுத்துருக்கான், பிடிச்சி கொட்டும். கொடுத்தாலும் அவங்களுடைய அடியெல்லாம் வேறு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு தன்மையை பெற்றவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். வாழ்க்கையில் நாம் என்னென்ன விஷயங்களை கொடுக்காம விட்டோமோ அதெல்லாம் இப்போ பெறத்துக்கான காலம் வந்துடுச்சு. எல்லாத்தையுமே கொடுக்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன ஐயா உடல் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, நோய் நொடிகள் விலகப் போகுது. உங்களுக்கு துன்பத்திலிருந்து முதல்ல விடுதலை பெறீங்க. இந்த இந்த நேரத்தில் இந்த குருவோட பார்வை மட்டும் இல்லை சுவாமி, சூரியனோட பார்வையும் சுக்கிரனோட பார்வையும், சுக்கிர பகவான் நமக்கு அயன சயன போகம் என்று சொல்கிறோம் இல்லை, அவர் தான் இருக்கார். அவர் நீச்சகதி பெற போகிறார் இந்த மாதம். சனியோட பார்வை வாங்க போகிறார். அதனுடைய சுபர் பார்வையாக மாறி நீச்ச பங்கத்தை அடைய போகுது. வெற்றி வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. புகழ் தாரம் உங்களுக்கான அமைப்பே சொல்லலாம் சுவாமி. நம்ம ராசி அதிபதி பன்னெண்டாம் இடத்துல சம்பந்தப்பட்டிருக்கார். குருவோட பார்வை வாங்குவார். அந்த பத்து நாட்கள் குருவோட பார்வை வாங்கும் பொழுதே உங்களுக்கு தூய்மை எண்ணங்கள் உருவாக ஆரம்பிச்சிடும். தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால் அதெல்லாம் மாற்றி அமைச்சுக்குங்க. நீங்களே மாற்றிக்குங்க. வெளியூர் பயணம்லாம் நிறுத்துருவீங்க. எதுவுமே லோக்கல்லே இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம், இருக்கிற வேலையை மட்டுமே பார்க்கலாம். புகழ் சார்ந்த விஷயத்தை எடுத்துக்கொள்வீர்கள். புதன் நம்மளுக்கு பதினோராம் அதிபதி, அவரே தான் எட்டாம் அதிபதி, லாபாதிபதியும் அவரே, அதாவது பாடத்தை கற்றுக் கொடுக்கறதும் அவரே. அப்போ ஒழுங்குமுறை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இறை நாட்டத்தை கொடுக்கக்கூடியவரும் சேர்ந்து நமக்கு புதன் பகவானும் மாறி பரிவர்த்தனை யோகம் பெறுகின்ற காலங்கள். ஆலயம், இந்த அறம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுவது, இறைப்பற்று மேலோங்கக்கூடிய காலம், முருகப்பெருமான கடும் தவம் புரிஞ்சு அறுபடை விடை சென்றடையிறது, இதை மாதிரி விஷயங்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய காலமாக அமையப்போகுது இந்த அக்டோபர் மாதம். நிறைய பேருக்கு சனி பகவானுடைய பார்வை இரண்டாம் இடத்துல விழத்தால் இப்போ வக்கரகதி காலம்லாம் முடிஞ்சிச்சு. வேலை வாய்ப்பில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். நிறைய பேருக்கு ஒரு நல்ல அமௌண்ட்டுகள் கிடைக்கிறதுக்கான காலம் வருது சுவாமி. இந்த நேரத்தில் அதிகப்படியான துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவீங்க. அது ரொம்ப அதிகப்படியான தாக்கமெல்லாம் இருந்ததெல்லாம் இந்த உடல் உபாதை, நோய் நொடி என்று முதல்ல மெயினான சொன்னால் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த நோய் நொடி விலகிறதுக்கான காலம் இவருடைய பார்வை இதோட பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆகும்.
இந்த ஒரு மூணு மாதம் இருந்தால் கூட இந்த டெம்பரவரியாக இருந்த பார்வை இன்னும் அடுத்த வருஷம் ஃபுல்லாகவே கொடுக்க போகிறாரு. இதோட பன்னிரெண்டு ஆண்டு காலம் வேறு யாருக்கும் படாது பாருங்கள். அவர் நின்று பார்க்கக்கூடிய விருச்சிக ராசி பார்க்குறாரு, அடுத்ததாக மகர ராசி பார்க்குறாரு, அடுத்து காலபுருஷ தத்துவத்தில் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீன ராசியை பார்க்குறாரு. இந்த நேரத்தில் சனி பகவானும் மீனத்திலே இருக்கார். நம்மளுக்கு பூர்வ புண்ணியத்தில் ஏற்பட்டு வந்த சொந்த வீட்டில் நம்மளால் இருக்க முடியல, சொந்த ஊருக்கு நம்மளால் போக முடியல, சொந்த பந்தங்கக்கிட்ட நம்ம நற்பெயர் வாங்க முடியல, உறவுகளில் பாராட்டும் தன்மை இல்லாமல் வாழ்ந்து கூட ஒரு அடைப்பட்டு மருத்துவம் பார்த்த பிரச்சனை, மருத்துவ பிரச்சனை, இந்த மாதிரி வேலையில் மட்டுமே நாம் இருந்துகிட்ருக்கோம். ஒரு வங்கியில் சரியாக வேலை செய்ய முடியல, மேலதிகாரியுடைய ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, ப்ரமோஷன் இல்லை, இந்த பெரிய பெரிய நல்ல விஷயங்கள் எனக்கு நடக்காமல் போயிட்டுருக்கு, வேலை வாய்ப்புக்காக தேடிட்டுருக்கேன். இந்த மாதிரி எல்லா விதமான கட்டத்தையும் தாண்டி வரணும். படிச்சுட்டோம், படிச்சதுக்கப்புறம் வேலை, வேலைக்கு அப்புறம் கல்யாணம், கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை, இதை மாதிரி படிப்பு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அச்சீவ்மெண்ட்டை பண்ணிகிட்ருக்கோம். அது யாருக்கு தடை கொடுக்குன்னா விருச்சிக ராசி முழுவதுமே கொடுக்கும். ஆனால் கொடுத்தால் நிரந்தரமாக கொடுக்கக்கூடிய காலத்தை ஏற்படுத்துவது. நிறைய பேர் விருச்சிக ராசிக்காரங்க கட்ட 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 கட்டன்னு உயர்ந்து போயினே இருப்பாங்க. அவங்களுடைய லிமிட்டட் யாராலுமே தண்டிக்க முடியாது, அவங்களுடைய உயர்வை யாராலுமே தடுக்க முடியாது, அவங்க உயர்வை யாராலும் கணிக்கவும் முடியாது. அவங்க எங்கே போகிறாங்க, எங்கே வராங்க, ஏன் எப்படி இருக்காங்க, எதனால் எதையுமே யூகிக்க முடியாத அளவுக்கு நம்மளுக்கு மாற்றங்கள் கொடுக்கும். அயல் நாடு செல்லுகின்ற பாக்கியம் எல்லாம் இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. இல்லையா வெளியூர் போயிருந்தவங்களுக்கெல்லாம் இந்த சொந்த நாட்டுக்கு வரத்துக்கான பாக்கியம் ஒரு விதமான கொள்கை கிரகம் கொடுக்காது, இரண்டு விதமான கொள்கை கொடுக்கும். வெளியூரில் இருக்கிறவங்களாம் சொந்த ஊருக்கு வர்றதுக்கு பாக்கியம் வரும். சொந்த ஊரில் இருக்கிறவங்களாம் வெளியூர் போய் நம்ம பார்க்கணும், வேலைக்கு போகணும் அப்படின்ற ஜாயின் பண்ணுறதுக்கான காலத்தை இந்த நேரத்தில் கொடுக்கும். நீர் அமைப்புக்கு அருகாமையில் வீடு கட்டுறது, இந்த மாதிரி வீடு சார்ந்த விஷயத்தில் விற்பனை இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறவங்களுக்கு நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு பெரிய பெனிஃபிட்டான விஷயத்தை கொடுக்கும். ஐயா வீடு கட்டிட்டீங்க ஐயா, நான் அங்கே வாழ முடியல, அதை சேல்ஸ் பண்ண நான் தங்கிக்கிறக்கூடிய வேலை செய்கிற இடத்துல நான் வீடு கட்டிக்குவேன். அந்த சேல்ஸில் ஆகாதவங்களுக்கெல்லாம் இந்த மூணு மாதத்துக்குள்ளே ஓரளவுக்கு நல்ல பெனிஃபிட்டான அமைப்புகள் இந்த பத்தாம் மாதமே அதுக்கு ஆரம்பிக்குது. பத்தாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது. சுக்கிர பகவானும் பதினோராம் இடத்துல இருக்கிறதும் அவர் நீச்சகதி பெறுவதும் சூரியனுடைய நிலைப்பாடும் நன்றாக இருப்பதாலே உங்கள் வாழ்க்கை தரம் நிரந்தரமாக உங்களுக்கு உயர்வினை தரும். ஒரு நல்ல அமௌண்ட்டு கிடைக்கிறதுக்கான காலமாக இந்த மாதம் அக்டோபர் மாதம் சிறந்த மாதமாக அமையும். எதிர்பார்த்த பிஎஃப் ஆகட்டும், அலைன்ஸ் ஆகட்டும், எதன்னா ஒன்று இந்த ரூபாலாம் எனக்கு தேங்கப்பட்டுருங்க, ரொம்ப நாளாக இன்சூரன்ஸ் தொகை எனக்கு வராமல் இருக்குது சாமி, அந்த இன்சூரன்ஸ் தொகை போகிறோம்.
இன்சூரன்ஸ் வகைக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் ஐயா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை தன் தந்தையக்கோ அணுக அமைப்புக்கான இன்சூரன்ஸ் ஆகட்டும், தன் தாய்க்கான இன்சூரன்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரி அமைப்புகள் எதனா மிஸ் ஆகாமல் இருந்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்து கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தா அதெல்லாம் இப்போ வரத்துக்கான வாய்ப்புகள் தேடி வரும். சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை, குழந்தைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை. நம்மளுக்கும் குழந்தைக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாமி, உடல் தொந்தரவு பண்ணுது, அப்பப்போ அவங்க குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ மாறத்துக்கான காலம். ஒரு இந்த அக்டோபர் மாதம் சிறப்பினை தரும் சுவாமி. ஆலயம் ஆலயம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுறதுக்கான காலம் என்று சொல்லலாம். ஒன்று ஆலய திருப்பணி நாம செய்கிறது, இல்லை அறம் சார்ந்த விஷயத்தில் பூஜை புனஸ்காரம் இறை வழிபாடை மேற்கொள்றதுக்கான அதாவது எப்படின்னா அதுக்கு நாம் ஆக்டிவேட் பண்ணணும். உடல் உபாதை, இந்த கிட்னி ஃபெயிலர், இடும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வாயில் பல்லு பிரச்சனை, முக்கியமாக பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கண் பிரச்சனை, இதெல்லாம் சரியாகிறதுக்கான காலமாக இந்த காலம் இருக்க போதே. ஐயா, ஒரு இடத்துல கிரகம் இருக்குதுன்னா அந்த கிரகத்தினுடைய காரகத்தை விட்டுருவோம். கிரகம் நன்றாக இருந்தால் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். இதுவரைக்கும் நாம் தேடி சென்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும், ஆனால் இனிமேல் நம்மளை தேடி வரப்போகுது. ஒவ்வொரு விஷயமும் நம்மளை நோக்கி வருகின்ற காலமாக அமையப்போகிறது. விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதம் சிறந்த உணவினை பெறுகின்ற மாதமாக, சிறந்தவர் அடித்த, அதாவது இது வரைக்கும் அடித்தளமே இல்லை சுவாமின்னு சொல்கிறோம் இல்லை, அந்த அடித்தளத்தை நாம் பெறப்போகிறோம். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.